வாழ்க்கையில் என்றும் பயம் ஏது? அந்த வாயு குமாரனை துதிப்பவர் தமக்கு வாழ்க்கையில் என்றும் பயமேது? தசரத ராமனுக்கு தன்னையே கொடுத்து, தசரத ராமனுக்கு தன்னையே கொடுத்து, அயராது உழைத்த அந்த, அயராது உழைத்து அந்த அனுமனை நினைத்தால், அயராது உழைத்து அந்த அனுமனையே நினைத்தால் வாழ்க்கையில் என்றும் பயம் ஏது? அந்த வாயு குமாரனை துதிப்பவர் தமக்கு வாழ்க்கையில் என்றும் பயமேது? இடர் வந்த போது ஒரு முறை அனுமானின், இடர் வந்த போது ஒரு முறை அனுமானின் திருநாமம் உரைத்திட்டால், திருநாமம் உரைத்திட்டால் போதுமன்றோ தன்னை தஞ்சம் அடைந்தோர்க்கு நன்மைகள் பல தரும். அஞ்சா நெஞ்சுடைய மாருதியை நினைத்திட வாழ்க்கையில் என்றும் பயம் ஏது? அந்த வாயு குமாரனை துதிப்பவர் தமக்கு வாழ்க்கையில் என்றும் பயம் ஏது? பயம் ஏது? பயம் ஏது? ஜெய் ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.